அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற jinn the pet அப்படிங்கிற படம். jinn the pet, அதாவது ஆங்கில படமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. இல்லை இல்லை, இது தமிழ் படம் தான். ஆனால் ஜின் அப்படின்னா ஒரு ஆவி, அதுவும் இஸ்லாமிய மந்திரவாதிகளால் பிடித்து ஒரு பெட்டியில் அடைக்கப்பட்ட ஆவி, அதுதான் ஜின். அப்படிப்பட்ட ஒரு ஜின் 700 ஆண்டுகளாக ஒரு பெட்டிக்குள்ளார சிக்கி முக்கி திக்கி திணறி இருக்குது. அந்த பெட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாரு ஹீரோ mugen rao. அந்த பெட்டி அந்த ஜின்னோட வீட்டுக்குள்ளார வந்தோடனே வீட்டில் சில நல்லதும் சில கெட்டதும் நடக்குது. நல்லதெல்லாம் முகின் ராவுக்கு நடக்குது, இன்னும் ரெண்டு கெட்டதெல்லாம் வீட்டில் இருப்பவருக்கு நினைக்கிறதா வீட்டில் இருக்கிறவங்க கருதுறாங்க. இந்த டயத்தில் முகின் ராவுக்கு வேலை கிடைக்குது, கூடவே தான் விரும்பியவளும் கிடைக்கிறா. மனுஷன் எல்லையெல்லாம் சந்தோஷத்துக்கு ஆளாகிறாப்புல, கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல, காட்சி பண்ணுறாப்புல. இப்போது அந்த இவங்க எல்லாரும் வீட்டில் அந்த பெண்ணை விட்டுட்டு வெளியில் போயிருக்கப்போ பெண் அடிபட்டு கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜில் கிடக்கிறா. அதுக்கு காரணம் ஜின்னு தான் சொல்லி அந்த பெட்டியை தூக்கி வெளியில் போடுங்கிறாங்க மொத்த குடும்பமும். ஏற்கனவே 2-3 முயற்சி வெளில கொண்டு போகிறாரு, திருப்பி எடுத்துகிட்டு வர்றாரு. அதுக்கு காரணம் மெய்யாலுமே ஜின்னா இல்லை வேறு யாரோ ஜீனா, வேறு யாருடைய ஜீனா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். ஆமாம், 700 வருஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆவி ஏன் முகின்ராவோட கையில் கிடைக்கணும், ஏன் அவர் பொண்டாட்டியை அதை அடித்து போடணும்? அதுதான் அடித்து போட்டுதா இல்லை வேறு யாரும் அடிக்க வந்தார்களா, அவங்கள காவந்து பண்ண முடியாமல் தவிச்சுதா, என்ன ஏதுங்கிறதெல்லாம் பின்பாதியில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. பெட்டிக்குள்ளார இருந்த ஜின்னுக்கு பின்பாதியில் உருவம் கொடுக்குறாங்க, அரவம் கொடுக்குறாங்க. ஜின்னுக்கு போட்டியாக வில்லன்கள் இன்னொரு ஜின்னையும் ஏவி விடுறாங்க. இதுக்கு நீல கலர் கண்ணுன்னா அதுக்கு ரெட் கலர் கண்ணு கொடூரமாக இருக்குது, ரெண்டும் மோதிக்குது. ஹீரோ mugen rao பாஞ்சு பாஞ்சு அடித்து ஹீரோயினை கவர்ந்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் ஜின்னு கவர்ந்து பண்ணுது. அதனால தான் jinn the pet. இறுதியில் ஜின் நல்லது செய்தா அந்த குடும்பத்துக்கு, முகின் ராவுக்கு கெட்டது செய்தா ஜின் இறுதியில் என்னாச்சு அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விசித்திரமான ஒரு லுக்கில் அவர் ரொம்ப அருமையாக படம் பிடிச்சிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். ஆனாலும் முன்பாதி வழக்கமான ஃபேமிலி ட்ராமாக்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பு தருது, பின்பாதி வேறு லெவலில் இருக்குது. கிராஃபிக்ஸ் சிஜி ஒர்க்கில் ஒரு சில குறைபாடுகள் ஆங்காங்கே தெரிஞ்சாலும் இப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை இல்லாத உருவத்துக்கு உருவமும் அரவமும் கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தமிழில் ஹாலிவுட்டுக்கு நிகராக ரெண்டு கிராஃபிக்ஸு உருவங்களை பண்ணியிருக்கிறது, சிஜி மூலயமா பண்ணியிருக்கலாம், விசித்திரமாக வித்தியாசமாக இருக்குது. இந்த படத்தோட இயக்குனராகட்டும், இந்த படத்தோட எடிட்டர் ஆகட்டும், ரெண்டு பேருமே முன்பாதியை இன்னும் கொஞ்சம் முன்பாதியில் ஒரு பாதியாவது குறைச்சிருக்கலாம். அதுதான் நம்மளுடைய கருத்து. மற்றபடி இந்த படம் ரெண்டாம் பாதி இருக்க நுனியில் நம்மளை அமர வச்சு வேறு லெவல் ஒரு ட்ரீட்டு தருது. அதுவும் அந்த சம்மர் ஹாலிடேஸ் கிட்டத்தட்ட முடிய போகுது. முடிகிற நேரத்தில் இந்த படம் வந்திருக்குது. குடும்பத்தோட குழந்தைகளோட போய் பார்க்க வேண்டிய படம் இது. mugen rao சக்தியாக நடிக்கல வாழ்ந்திருக்கிறாரு. Bigg Boss fame. Bhavya Trikha Priya கேரக்டரில் அவங்களும், அதுவும் அவங்களுக்கு வந்து 700 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜகுமாரி கேரக்டரு, இவருக்கு ராஜா கேரக்டரு. அப்புறம் அடுத்தடுத்த பிறவியில் ரெண்டு பேரும் சேர முடியாததுக்காக பின்பாதியில் ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க. நீ எலியாக பிறந்துட்ட, நீ புலியாக பிறந்துட்டேன்னு. அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அந்த அப்படி யோசித்ததுக்கே டைரக்டரை பாராட்டணும். அதுமாதிரி வடிவுக்கரசி நம்ம முகின் ராவோட வீட்டு பாட்டியா அபித குஜாலம்பாலா அப்பப்போ ஜின்னை வெறுக்கிற ஒரு கேரக்டரில் வராங்க. பாலசரம் பரஞ்சோதிங்கிற கேரக்டரில் ஜின்னோட முகின் ராவோட அப்பப்போ சேட்டையில் ஈடுபடுற கேரக்டரு. ராதா ரவி வழக்கம் போலவே அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுற மனோகர் கேரக்டரில் வராரு. நிழல்கள் ரவி அவர் தான் பெரிய பிக் ஷாட், பெரிய தொழிலதிபர். அவரை யார் படுத்த படுக்கையாக்கி தீர்த்து கட்டுறாங்க, என்ன காரணம், அவருடைய சொத்து அவருடைய வாரிசுக்கு போய் சேர்ந்ததா இல்லையா, அவருடைய வாரிசு யார் அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பாதியில் வித்தியாசமாக விறுவிறுப்பும் சொல்லியிருக்கிறாங்க. வினோதினி கீதாங்கிற கேரக்டரில் முகின் ராவுக்கு அக்காவாக வராங்க. அவங்களுக்கு ஜோடியாக ஒரு காமெடியன், வளரும் காமெடியன் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ரித்விக் சிம்புங்கிற கேரக்டரில் அவர் தான். அது எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் முன்பாதியில் இந்த வினோதினி, வடிவுக்கரசி இவங்கெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளார பண்ணுற அந்த ஃபேமிலி கலாட்டாக்களை கொஞ்சம் க்யூட்டாக ஷார்ட்டாக எடிட் பண்ணியிருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். டிஆர் பாலா அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர், இயக்குனர். வேறு லெவலில் யோசிச்சிருக்கிறாரு, அதுக்காகவே அவரை பாராட்டலாம். இதில் பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிக்கிறாங்க. பார்ட் 2 இந்த படத்தோட இடைவேளைக்கு பின்னான பின்பகுதி மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக வேறு லெவலில் இருக்கும். அர்ஜுன் ராஜாவோட டிஓபி, விவேக் மெர்வினோட மியூசிக், அவரோட மியூசிக்கில் ஒரு பாட்டெலாம் வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே சிறப்பாக இருக்குது. தீபக்கோட படத்தொகுப்பில் மட்டும் முன்பாதியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாதியை குறைச்சிருக்கலாம். தினேஷ்குமாரோட ஆர்ட் டைரக்ஷன், அந்த மந்திரவாதியோட அந்த பெட்டி, அதை செஞ்சதுக்காகவே அவரை வந்து பாராட்டலாம் தினேஷ்குமாரை. ஸ்டன் மாஸ்டர் பிரதீப் தினேஷ் உண்மையாக வேறு லெவலில் சில ஃபைட்ஸ்லாம் இருக்குது. அதுவும் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஜின்னுக்கு ஜின்னுக்கும் சண்டைங்கிறதுலாம் வேறு லெவலில் இருக்குது.
Sound design T Udhayakumar, VFX Vipin Vijayan, colourist Shanmuga Pandian, costume designer Deepthi எல்லோருமே சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாங்க. 1000 இருந்தும் வசதிகள் இருந்தும் உன்பாதி மட்டும் ஒரு பாதியை குறைச்சிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் jinn the pet fans பெட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுவும் சைல்டு ஃபேன்ஸோட பெட்டாகும் இந்த ஜின். நம்மளை மாதிரி ஒரு மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக ரம்மோ பிராந்தியோ விஸ்கியோ போட்டு போனோம்னா நிச்சயமாக பெட்டா இந்த ஜின் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.